ஆனி மாதம் அப்படிங்கிறது ஒரு அபூர்வமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் மாதம்தான் இந்த ஆனி மாதம். அந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படும் விழாதான் ஆனி உத்திர பெருவிழா அப்படின்னு கொண்டாடுவோம். ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று நடக்கும் தரிசனம் அப்படிங்கிறது ஆனி உத்திரம் அப்படின்னும் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னும் அழைக்கப்படுது. அந்த ஆனி மாத உத்திர நட்சத்திரம் என்னைக்கு வருது, வழிபடுவதற்கான நேரம் என்ன, அன்றைய நாள் செய்யக்கூடியது செய்யக்கூடாதது என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆனி மாதம் சஷ்டி திதியும் சேர்ந்த ஆனி உத்திர தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவபெருமானுக்குரிய இரண்டு தரிசனங்கள்ல முதல் தரிசனம் ஆனி மாதத்திலும் இரண்டாவது தரிசனம் மார்கழி மாதத்திலும் நடைபெறும். ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் அன்று நடைபெறும் நடராஜர் அபிஷேகம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆடல் அரசனை பாடி பணிந்து வழிபட்டோனா கோடி கோடியாக நன்மை கிடைக்கும் அப்படின்னும் குடும்பத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு வருது. ஜூலை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஆனி உத்திரம் திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தன்று சஷ்டி திதியும் சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. நடராஜ பெருமானை விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும் அவருடைய சன்னதியில சிவபுராணம் படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும்.